Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக அதிரடியான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செப்டம்பருடைய பதிமூணாம் நாள். அதே போல் தமிழ் மாதம் வந்து ஐந்தாவது மாதமான ஆவணியுடைய இருபத்தி எட்டாம் நாள். கிழமை நாளை நாள் சனிக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த சனிக்கிழமை சாதாரண சனிக்கிழமை கிடையாது. நம்ம தலையெழுத்தை மாற்றக்கூடிய ஸ்பெஷல் சனிக்கிழமை. நாளை சனிக்கிழமை என்ன ஸ்பெஷல் சனிக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய சனிக்கிழமை சஷ்டியானது வருது. நாளை நாள் ஆவணி மாதத்தில் தேய்பிறையில் சஷ்டியானது வருது. இந்த சஷ்டியில் முருக வழிபாடு இந்த மாதிரி செய்கிறது ரொம்ப நல்லது. ஆக்சுவலி முருகருக்கு உகந்த ஒரு சிறப்பு தினமாக சஷ்டியானது குறிப்பிடப்படுது. ஒவ்வொரு மாதத்தில் சஷ்டி வரும்போது ஒவ்வொரு சிறப்புகள் கொண்டிருக்கும். அதுபோல் ஆவணி மாதத்தில் வரக்கூடிய சஷ்டி ரொம்ப சிறப்பு. ஆவணி மாதத்தில் தேய்பிறையில் நாளை நாள் வரக்கூடிய சஷ்டி வந்து ரொம்ப சிறப்பான சஷ்டியாகவும் இதில் முருகர் வழிபாடு செய்கிறது ரொம்ப முக்கியம் என்பதும் சொல்லப்படுது. ஸோ முருகர் வழிபாடு எப்படி செய்யணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ தெளிவாக இந்த வீடியோவில் முருகர் வழிபாடு செய்கிறத தெரிஞ்சுக்குங்க. மறக்காமல் இதை வந்து கண்டிப்பாக பண்ணி உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை அழித்துக்குங்க. நாளை நாள் சனிக்கிழமை அதுவுமா சஷ்டி வருது. ஸோ சனிக்கிழமை வந்து சனி பகவானுக்கு உரிய நாளில் சஷ்டி வர்றதுனால சனி பகவானுடைய தோஷத்தையே சனி பகவானுடைய பிரச்சனைகளையும் முருகர் போக்குவார் என்பது ஒரு நம்பிக்கை. அதனால் நாளைய சஷ்டியை மட்டும் தவற விட்டுறாதீங்க. நாளைய சஷ்டியில் கண்டிப்பாக முருக வழிபாடு செய்யுங்க. நான் சொல்கிற மாதிரி செய்யுங்க. சரி வாங்க, எப்படி செய்யணும் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஆக்சுவலி இதை நீங்கள் செய்யும்போது நம்பிக்கையோடு செய்யணும், அது ரொம்ப முக்கியம். நம்பிக்கை இல்லாமல் செய்தீங்கன்னா இந்த பரிகாரம் உங்களுக்கு பலிக்காது. அதனால் வீடியோ பார்க்கக்கூடிய அனைவரும் நாளை ஒரு நாளை நல்லா நம்பிக்கையோட முருக வழிபாடு செய்து பயன்பெறுங்க. சரி வாங்க, என்னங்கிறத பார்க்கலாம். மாலை நேரத்தில் நிலைவாசல் இருக்குல்ல, அந்த கதவை திறந்து வைத்தால் கொசுதான் படையெடுத்து நிலைவாசலுக்குள் வரும். பணம் எங்கே வருகிறது அப்படிங்கிற மாதிரி சிந்தித்து பாருங்கள், நன்றாக உங்களுக்கு புரியும். ஆனால் நாளை தினம் முருகனுக்கு உகந்த சஷ்டி திதி கரெக்டாக ஆவணி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி, கரெக்டாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் செப்டம்பருடைய பன்னிரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்து சாரி சனிக்கிழமையோடு சேர்ந்து நாளை தேய்பிறை சஷ்டி திதியானது வந்திருக்கு. நாளை தினம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிலைவாசல் இருக்குல்ல உங்கள் வீட்டில், அந்த இடத்துல இந்த ரெண்டு பொருளை வைத்தால் நிச்சயம் உங்கள் வீட்டுக்குள் பணவரவுங்கிறது அதிகரிக்கும், கடன் சுமங்கிறது குறையும். நாளை தினம் அப்படி செய்ய வேண்டிய முருகர் வழிபாடு, செய்ய வேண்டிய பரிகாரம் பற்றி இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ தெளிவாக இந்த வீடியோவில் என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. தெரிஞ்சு கண்டிப்பாக இதை செய்து பயன்பெறுங்க.
ஆக்சுவலி தேய்பிறை சஷ்டியில் முருகர் வழிபாடு இது இந்த மாதிரி வந்து செய்யணும். நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆவணி மாதத்தில் வந்திருக்கக்கூடிய தேய்பிறை சஷ்டி இந்த நாள் ஒரு இனிய நாள் என்று சொல்லலாம். நாளை சனிக்கிழமையோடு என்பது எல்லாருக்குமே நினைவுக்கு வருவது சனி பகவான் தான். நாளை ஒரு நாள் சனி பகவானை வழிபாடு செய்து முருகனை வழிபாடு செய்து பாருங்கள். இதனால் கிடைக்கக்கூடிய நிம்மதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வானளவு இருக்கு என்று சொல்லலாம். ஸோ நாளை காலையில் எழுந்து ஃபஸ்ட்டு சுத்தபத்தமாக குளித்து விடுங்க. பூஜை அறையிலெல்லாம் வந்து விளக்கேற்றி வைத்து விட்டு விரதம் இருங்க. அப்புறம் நாளை மாலை சரியாக ஆறு மணிக்கு பூஜை அறையில் முருகப்பெருமானுக்கு விளக்கேற்றி இரண்டு வாழைப்பழம் நெய்வேத்தியமாக வைத்து விடுங்க. ரெண்டு மண் அகல் விளக்கை எடுத்துக்கொள்ளுங்க. அது நிரம்ப கல்லுப்பை கொட்டி அதன் மேலே ஐந்து மிளகை வந்து வைத்து நிலைவாசலில் இரண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வைக்க வேண்டும். ஒவ்வொரு மண் அகல் விளக்குலேயும் ஐந்து மிளகுகள், மொத்தமாக பத்து மிளகுகள் வந்து பரிகாரத்திற்கு உங்களுக்கு தேவைப்படும். ஸோ நிலைவாசலில் இரண்டு பக்கமும் இதை தயார் செய்யப்பட்ட கல்லுப்பை வந்து மண் அகல் விளக்கில் வைத்து விட்டு அதற்கு பக்கத்திலே ஒரு மண் அகல் விளக்கை சின்ன தட்டின் மேல் வைத்து நல்லெண்ணெயோ அல்லது நெய் ஊற்றியோ தீபம் ஏற்ற வேண்டும். பஞ்சதீப கூட்டு எண்ணெயை வீட்டில் விளக்கில் ஏற்ற பயன்படுத்தாமல் இருப்பது நல்லது. ஸோ முருகப்பெருமானை மனதார நினைத்து விளக்கேற்றுங்க. நிலைவாசலில் இரண்டு பக்கமும் கல்லுப்பு, சின்ன சின்ன மண் அகல் விளக்குகள், நிலைவாசலில் இரண்டு பக்கமும் மண் அகல் விளக்கு, இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நாளை நாள் எரிய வேண்டும். இவ்வளவுதான் பரிகாரம். பிறகு பூஜையில் விளக்கேற்றி முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியம் செய்து வைத்து கற்பூர ஆராத்தி காண்பித்து விரதத்தை நிறைவு செய்து கொள்ளுங்க. நாளை தினம் தேய்பிறை சஷ்டி திதியில் இந்த பரிகாரத்தை செய்தால் உங்களுடைய வீட்டில் செல்வ வளம் பல மடங்கு உயரும், கடன் சுமை படிப்படியாக குறையும். இந்த பரிகாரத்தை சஷ்டி திதி அன்று நாளை சனிக்கிழமை மாலை செய்கிறணும். சனிக்கிழமை மாலை நிலைவாசலில் விளக்கேற்றி விட்டீர்கள்னா விளக்கு எரிந்து குளிர்ந்து விட்டதுக்கப்புறம் அந்த எரிந்து முடிந்த விளக்கை மட்டும் எடுத்து வீட்டுக்குள் வைத்து கொள்ளுங்க. ஆனால் மண் அகல் விளக்கில் வைத்த கல்லுப்பு மிளகு இருக்கிறது அல்லவா, அதை எடுக்கக்கூடாது. ஸோ ஞாயிற்றுக்கிழமை சாரி சனிக்கிழமை மாலையில் நீங்கள் செய்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை மாலை, செவ்வாய்க்கிழமை மாலை இந்த நாட்கள்லாம் வந்து கண்டிப்பாக இருக்கணும். ஸோ நிலைவாசல் படியிலே தான் இருக்கணும். கரெக்டாக மூணு நாள் கழித்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திங்கட்கிழமை இரவு எட்டு மணிலேருந்து ஒன்பது மணிக்குள்ளே ஒரு பாத்திரத்தில் சுத்தமான தண்ணீர் எடுத்து அந்த அகல் விளக்கில் போட்டு வைத்திருக்கக்கூடிய உப்பையும் மிளகையும் அதில் கொட்டி உங்கள் கையால் கரைத்து விடுங்க. என்னுடைய கஷ்டங்கள் எல்லாம், பண கஷ்டம் எல்லாம் என்னை விட்டு விலகி செல்ல வேண்டும், பணவரவு அதிகரிக்க வேண்டும் என்று முருகனை நினைத்து பிரார்த்தனை செய்து கொள்ளுங்க.
அந்த தண்ணீரில் மிளகு மட்டும் கரையாது. அதை எடுத்து அப்படியே கால்படாத இடத்துல மண்பாங்கான இடத்துல ஊற்றி விடுங்க. உங்கள் வீட்டு தொட்டியில் செடி இருந்தால் கூட அந்த செடி மண்ணில் இந்த தண்ணீரை ஊற்றுங்க, தவறு கிடையாது. இந்த பரிகாரத்தை செய்தால் உங்கள் கஷ்டம் நிச்சயம் விலகும், வருமானம் நிச்சயம் அதிகரிக்கும். நம்பிக்கை இருக்கிறவங்க இந்த வீடியோவில் சொன்னதை கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அப்படிங்கிற நம்பிக்கையோடு இதை ட்ரை பண்ணுங்க. அப்புறம் வேண்டுதலை நிறைவேற்றக்கூடிய நாளை நாள் ஒரு தீப வழிபாடு வந்து செய்யணும். அது என்ன தீப வழிபாடு அப்படிங்கிறத சொல்கிறேன். அதையும் முருகப்பெருமானுக்கு செய்யுங்க. முருகப்பெருமானை வழிபாடு செய்பவர்கள் ஒவ்வொரு வாரத்திலும் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமையில விரதம் இருந்து வழிபாடு செய்யணும். அல்லது பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை வரக்கூடிய சஷ்டி திதியில் விரதம் இருந்து வழிபாடு செய்யணும். இல்லைன்னா மாதத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திர நாளில் வழிபாடு செய்யணும். இயன்றவர்களை இந்த மூன்று விரதத்தையுமே முருகப்பெருமானை நினைத்து மேற்கொள்ளலாம். இயலாதவங்க ஏதாவது ஒரு விரதத்தை மட்டுமாவது மேற்கொள்ளலாம். இந்த முறை ஆவணி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை சஷ்டி நாளை நாள் சனிக்கிழமை வருது, கூடுதல் சிறப்பு. இந்த சஷ்டி திதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளை நாள் இன்னொன்று என்னென்னா கிருத்திகை நட்சத்திரமும் வருது. அதிலும் சனிக்கிழமை சேர்ந்து வருவதால் நம்ம வாழ்வில் பலவிதமான பிரச்சனைகளுக்கு காரணமாக இருக்கக்கூடிய பணம் தொடர்பான வேண்டுதலை நிறைவேற்றக்கூடிய ஒரு அற்புத வழிபாடாக நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வருது. அப்படிப்பட்ட பணம் தொடர்பான வேண்டுதலை நிறைவேற்றுவதற்கு தீப வழிபாடு ஒன்று செய்யணும். அது எப்படி செய்யணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். அதை இந்த வீடியோவில் வந்து தெரிந்து கொள்ளுங்கள். அதை அப்படியே செய்து பயன்பெறுங்க. ஸோ வேண்டுதல் நிறைவேற்ற தீப வழிபாடு என்ன செய்யணுங்கிறத பார்க்கலாம் வாங்க. பொதுவாக சனிக்கிழமை என்பது சனி பகவானுக்குரிய கிழமை. சனி பகவான் நம்மளுடைய அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்வதற்குரிய பணவரவை தருவார். அன்றாட தேவைக்குரிய பணவரவு இருந்தாவே வீட்டில் கடன் வாங்க வேண்டிய பிரச்சனை இருக்காது. அதனால் கடனற்ற நிம்மதியான வாழ்க்கை வாழ வேண்டும், சுகபோகமாக வாழ வேண்டும் என்றால் நம்ம சனி பகவானை வழிபாடு செய்ய வேண்டும். அப்படிப்பட்ட சனி பகவானுக்குரிய சனிக்கிழமை நாளினால் கடனுக்கு காரணமாக திகழக்கூடிய சனி பகவானுடைய அதிதேவதியான முருகப்பெருமானுக்குரிய சஷ்டி திதியும் கிருத்திகை நட்சத்திரமும் வருது. இது எவ்வளவு சிறப்பு வாய்ந்ததாக இருக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இந்த நாளை நாம் முழுமையாக பயன்படுத்தி கடன் தொடர்பான பிரச்சனையிலிருந்து வெளியில் வர முடியும். ஆவணி மாதம் நாளை நாள் இந்த சஷ்டியில் கரெக்டாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் மதியம் ரெண்டு மணிக்கு மேல் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இதை செய்யுங்க. மதியம் ரெண்டு மணிக்கு மேலே என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தீபத்தை ஏற்றணும். ஸோ சனி பகவானுக்குரிய எள் இருக்குல்ல, அதை வைத்து நாம் வந்து இதை செய்யணும். எள்ளையும் துவரம் பருப்பையும் இந்த இரண்டையும் ஒரு கைப்பிடி அளவு எடுத்து ஒரு தட்டில் ஒரு பதியில் வந்து வெள்ளை இதையும் இன்னொரு பாதையில் வந்து அந்த பருப்பையும் நம்ம பரப்பி நம்ம அதுக்கு மேலே அகல் விளக்கை வந்து ஏற்றி வைக்கணும். அதுவும் நெய் ஊற்றி தீபம் ஏற்றி வைக்கணும். இந்த மாதிரி முருகப்பெருமானுக்கு முன்பாக ஃபோட்டோவில் வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். முருகப்பெருமானை நினைத்து கந்தசஷ்டி கவசம், சண்முக கவசம் இந்த மாதிரி கவசம் பாராயணம் செய்யணும். இல்லைனா ஓம் சௌம் சரவணபவ எனக்கூடிய மந்திரத்தை கூறி முருகப்பெருமானை அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யணும். முருகப்பெருமானுடைய அருளையும் செவ்வாய் பகவான் அருளையும் சனி பகவான் அருளையும் பரிபூர்ணமாக பெற முடியும். இதன் மூலம் நாம் வைத்த வேண்டுதல் விரைவில் நிறைவேறும். குறிப்பாக நாளை நாளில் பணம் தொடர்பான வேண்டுதல் முன்வைத்து வழிபாடு செய்தீங்கன்னா விரைவில் நல்ல பலன் கிடைக்கும். ஒன்றும் இல்லை, எள்ளு ஒரு தட்டில் பரப்பிக்கணும், இன்னொரு இதில் துவரம் பருப்பு, அதுக்கு நடுவில் அகல் விளக்கு ஏற்றணும் முருகப்பெருமானுக்கு முன்னாடி. அவ்வளோதான். இந்த சிம்பிள் விஷயம் செய்கிறதுனால உங்கள் தலையெழுத்து நிச்சயமாக மாறும். அதனால் நம்பிக்கையோடு செய்து நம்பிக்கையோட பயன்பெறுங்க. இதை நீங்கள் செய்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் செய்து பயன்பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் நாளை சஷ்டியில் என்ன வழிபாடு செய்யணுங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சு இதை செய்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.